சூர்யாவுக்கு அடுத்த தலைவலி, உள்ளே வந்த போலீசார் ஆட்டம் காணும் படக்குழு. karthiksubburaj இயக்கத்தில் surya நடிப்பில் உருவாகி வரும் படம் surya forty four. இந்த படம் ஆரம்பத்தில் இருந்து விறுவிறுப்பாக நடந்து வந்த நிலையில் தற்போது பெரும் சிக்கலை சந்தித்துள்ளது. படக்குழுவினருக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் நடிகர் surya தான் என கூறப்படுகிறது. இளம் இயக்குனர் வரிசையில் karthiksubburaj சூதுகவ்வும் படம் மூலம் அறிமுகமானார். தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்த நிலையில் இறைவி, பீட்சா மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து ஒரு ஆக்ஷன் படத்தை இயக்கியிருந்தார். அந்த படமும் மிகப்பெரிய வெற்றியாக இருந்த நிலையில் ஜிகர்தண்டா இரண்டாம் பாகம் என தனக்கென்று ஒரு கதைக்களத்தில் ரசிகர்களை உருவாக்கியுள்ளார். முன்னணி இயக்குநர்களை தேர்ந்தெடுக்கும் வகையில் நடிகர் சூர்யாவை தேர்ந்தெடுத்து அடுத்த பிளாக் பஸ்டர் படத்தை நோக்கி நகர்த்திய நிலையில் பெரும் பிரச்சனையில் மொத்த படக்குழுவும் சிக்கியுள்ளது வெளிவந்துள்ளது. இப்படத்தின் படப்பிடிப்பு கடந்த மாதம் ஜூன் மாதம் அந்தமானில் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து சூர்யாவின் பிறந்த நாளான கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அவருக்கு வாழ்த்து தெரிவித்து படக்குழு வீடியோ வெளியிட்டது. இந்த வீடியோவில் சூர்யாவுடன் வெளிநாட்டு நடிகர்கள் நடித்திருந்தது கவனம் பெற்றது. இந்த வீடியோ ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அந்தமானை தொடர்ந்து தமிழகத்தில் ooty பகுதியில் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து வந்தது. சண்டை காட்சிகளை படமாக்குவதற்கு நூற்றி ஐம்பது ரஷ்யர்கள் டூரிஸ்ட் விசா மூலம் ooty க்கு வரவழைக்கப்பட்டு படப்பிடிப்பில் கலந்து கொண்டார்களாம். சூர்யாவுக்கு நடந்த விபத்தின் காரணமாக படத்தின் படப்பிடிப்பு நிறுத்தப்பட அந்த ரஷ்யர்களில் நாற்பத்தி ஐந்து பேர் மீண்டும் ரஷ்யாவுக்கு சென்று விட்டார்கள். மீதம் நூற்றி பதினைந்து பேர் ooty யில் தங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. எப்படி டூரிஸ்ட் விசாவில் வந்தவர்கள் படப்பிடிப்பில் கலந்து கொள்ள முடியும்? எந்த ஒரு தகவலும் கொடுக்காமல் படப்பிடிப்பில் கலந்து கொண்டதற்கு எதிராக போலீசில் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. போலீசார் சென்று சோதனை செய்த போது ooty யில் உள்ள ஒரு ஹோட்டலில் பணியாற்ற, அதாவது சினிமாவில் நடிக்க உரிய அனுமதி பெறவில்லை என்பதும் தெரியவந்தது. இதனால் அவர்கள் அனைவரையும் நீலகிரி மாவட்டத்தை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டது காவல்துறை. இதனால் படக்குழுவினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். அவர்கள் சென்றுவிட்டால் படத்தின் தொடர்ச்சி பாதிக்கப்படும் என தெரிகிறது. இதனால் இந்திய மற்றும் ரஷ்ய தூதரகங்கள் மூலம் உரிய அனுமதி பெற முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிகிறது. முன்னதாக surya படப்பிடிப்பின் போது தலையில் அடிபட்டு சிகிச்சை பெற்று வந்தார். தொடர்ந்து சிகிச்சையில் இருக்கும் surya தற்போது என்ன ஆனது, அவர் எப்படி இருக்கிறார் என்பதை பற்றி எந்த ஒரு தகவலும் தெரியவில்லை. இதற்கிடையில் அவர் நடித்திருக்கும் இந்த நாற்பத்தி நான்காவது படத்தின் படப்பிடிப்பும் தற்போது நிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் surya சினிமாவில் அடிக்கடி விபத்தில் சிக்கி வருவதன் மர்மம் என்ன என்பது புரியாத புதிராகவே உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.